என் அன்பான நாட்டுமக்களே, தேநீருடனான என்னுடைய ஈடுபாட்டை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். ஆனால் நாம் ஏன் இன்றைய மனதின் குரலில் காஃபியோடு உரையாடலை நிகழ்த்தக்கூடாது என்று நான் எண்ணமிட்டேன். கடந்த ஆண்டு நாம் மனதின் குரலில் அராக்கு காபி பற்றி பேசியது உங்களுக்கு நினைவிருக்கலாம். சில காலம் முன்பாக ஒடிஷாவின் பலர் கோராபுட் காப்பி பற்றியும் தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். மனதின் குரலில் கோராபுட் காப்பி பற்றியும் நான் பேச வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நண்பர்களே, கோராபுட் காப்பியின் சுவை அலாதியானது. இது மட்டுமல்ல, சுவை ஒருபுறம் இருந்தாலும் காப்பி சாகுபடி மக்களுக்கு ஆதாயங்களை அளித்து வருகிறது. கோராபுட்டில் சிலரோ தங்களின் பேரார்வம் காரணமாக காப்பி சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். தனியார் பெருநிறுவன உலகில் மேல்நிலைகளில் வேலை பார்த்து வந்தாலும் காப்பியின் மேலுள்ள பிரியத்தால் இந்த துறைக்கு வந்ததோடு வெற்றிகரமாக பணியாற்றியும் வருகின்றார்கள். இதிலே பல பெண்களும் இருக்கின்றார்கள். இவர்களின் வாழ்க்கையில் நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. காப்பியால் அவர்களுக்கு மரியாதை, வளமை இரண்டுமே கிடைக்கின்றன. சொல்லப்படும் இந்த கூற்றில் உண்மை இல்லாமல் இல்லை. கோராபுட் காஃபி அத்யந்த சுஸ்வாது ஏஹா ஒடிஷோர் கௌரவ். இதன் பொருள், கோராபுட் காப்பி மிகவும் சுவையானது, இதுவே ஒடிஷாவின் பெருமிதம்.